Hi friends, welcome back to Kumari Kerala Special. இன்றைக்கி குமரி கேரளா ஸ்பெஷலில் தேங்காய் பாலில் நம்ம உருண்டை தான் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், தேங்காய் வந்து ஒரு தேங்காய் ஃபுல்லாகவே தே துருவி வச்சுருக்கிறேன். அதில் வந்து மிக்சியில் முக்கால் போர்ஷனை வந்து நம்ம என்ன பண்ணோன்னா மி மிக்சியில் அரைச்சி எடுத்து சாறு புழிஞ்சு எடுக்கிறேன். ஸோ திக்கான கன்சிஸ்டன்சி வேணும் அப்படின்னு இல்லை, கொஞ்சம் தண்ணியாக எடுத்தாலே போதுமானது. ஏன்னா இந்த உருண்டை வந்து இந்த தேங்காய் பாலில் தான் வேக வைக்கணும். ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுக்கணும். நிறைய உருண்டை எடுத்தோம்னா நிறைய தேங்காய் பால் எடுக்கணும், ஏன்னா ஃபுல்லாக வந்து இதாகும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து இந்த தேங்காய் பால் கொஞ்சம் நல்லா திக் கன்சிஸ்டன்சி வரும். அந்த சாறு வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், உருண்டை கூட சாப்பிட்றதுக்கு. ஸோ பாருங்கள், தேங்காய் பால் எடுத்தோடனே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அப்படியே ஸ்டவ்வில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுறோம். அதுக்கு பாயில் ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்து மாவு பிசைஞ்சு எடுக்க போகிறோம். ஸோ மீதி முக்கால் போர்ஷன் நம்ம அதில் போட்டோம். மாவு எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் எடுத்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுலேருந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்தால் போதும் தேங்காய். நான் வந்து கால் போர்ஷன் தேங்காய் வந்து மாவில் போட்டிருக்கோம். அப்புறம் வெந்தயம் வந்து நம்ம அரைச்சிட்டோம், மாவு கூட அரைச்சிட்டோம். இது பச்சை மாவும் இது பண்ணிக்கலாம், வறுத்த மாவில் இது பண்ணலாம். அப்புறம் ஒரு டேஸ்ட்டுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். சப்பாத்தி மாவுக்கும் புட்டு மாவுக்கும் இடப்பட்ட ஸ்டேஜ். புட்டு மாவு நம்ம புட்டு பிசைகிறோம் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி கம்மியாக எடுப்போம். சப்பாத்தினா ரொம்ப கொஞ்சம் நல்லா சாஃப்டான கன்சிஸ்டன்சி. இது அந்த மாதிரி உருட்டி எடுக்க வேணால், அதுக்கு முந்தின ஸ்டேஜில் கொஞ்சம் இதாக. இப்போ அதை கையில் உருட்டி எடுத்தோம் அப்படின்னா உருண்டை நிற்கணும், பிடிக்கணும். அது உடையாமல் உருண்டையாக இருக்கிற கன்சிஸ்டன்சிக்கு நம்ம மாவை வந்து பிசைஞ்சு எடுத்தால் போதும். ஸோ பாருங்கள், நல்லா தேங்காயெல்லாம் மிக்ஸ் பண்ணுற மாதிரி உப்பெல்லாம் மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துடணும் மாவு. ஸோ இப்போ கிட்டத்தட்ட வந்து மாவு வந்து ரெடி ஆகிட்டு பாயில் ஆகிட்டு இருக்கும். ஸோ நல்லா கொதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ஹீட் ஆனோடனே இந்த உருண்டைகளை வந்து உருட்டி போட்டணும். ஸோ பாருங்கள், இந்த பதத்தில் கரெக்டாக உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்துட்டு பார்த்தாலே தெரியுது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கடகடா உருண்டைகளை வந்து சிறுசாக உருட்டினா தான் சீக்கிரமாக வேகும். பெருசாக உருட்டிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும் வேகிறதுக்கு. அதனால் கொஞ்சம் சி சிறுசாகவே உருட்டிக்கலாம். ஸோ சின்ன சின்ன குட்டி லெமன் சை குட்டி லெமன் சைஸில் நம்ம உருட்டி போட்டுக்கிறோம். ஸோ பாருங்கள், அதுக்கப்புறம் லாஸ்ட் வந்து எல்லாத்தையும் மொத்தமாக வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா குக்கருக்குள்ளே போட்டு வேக வச்சுருவேன். குக்கரில் சும்மா நம்ம எந்த பாத்திரம் எடுத்தாலும் ஓகே, கொஞ்சம் அகலமாக அடி பிடிக்காத மாதிரி உள்ள பாத்திரத்தில் எடுத்து இது பண்ணிக்கணும். ஏன்னா தேங்காய் பால் கொஞ்சம் க திக்காகும்போது அடி பிடிச்சிரும். ஸோ இங்கே பாருங்கள், மாவு வந்து இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கேன். அதை ஒவ்வொரு உருண்டையாக உருட்டி போட்டுட்ருக்கேன். ஸோ பாருங்கள், இப்போ கொதித்த ம இதுக்குள்ளே தேங்காய் பாலுக்குள்ளே நம்ம இந்த இதை வேறு எதுவுமே ஆட் பண்ணல. தேங்காய் பால் தண்ணி அடுப்பில் கொதிச்சிட்ருக்கு. அந்த இதில் இந்த உருண்டைகளை போட போகிறோம். கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து ஒன்றா சாப்பிட்டு பாருங்கள். கட் பண்ணி பா ரெண்டாக ரெண்டு போர்ஷனாக பிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உள்ள மாவு இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிடும். மாவாக இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் வேக விட்டுலாம். ஸோ இந்த தேங்காய் பால்லையும் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கும். ஆனால் வந்து இதில் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் டே இது டேஸ்ட்டுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மாவில் ஆல்ரெடி ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இதுக்கு அதில் அதுக்கேற்ற மாதிரி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் உள்ள மாவு இருக்கனால இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் குக் ஆகட்டும் அப்படின்ட்டு விட்டுருக்கோம்.
ஸோ பாருங்கள், உருண்டை வந்து ரெடி ஆகிட்டு. நாங்கள் சின்ன பிள்ளையில என்ன பண்ணுவோம் அப்படின்னா, உருண்டை நாளைக்கு என்ன டிஃபன் முந்த நாளே கேட்டுப்போம். ஸோ உருண்டை அப்படின்னா நைட்டோட நைட்டாக என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, தென்னை ஸ்ட்ராங்கான ஓலையிலேருந்து ஈக்கில் எடுத்து வச்சுப்போம். ரெண்டு பக்கம் ஒன் ஒவ்வொன்றா குத்தி வச்சுப்போம். குத்தி வச்சுட்டு ஒரு பக்கம் ஆறினோடனே இது சாப்பிட்டுட்டு அடுத்த பக்கத்தை இது பண்ணிட்டு இந்த பக்கத்தை குத்தி வச்சுருவோம். ஸோ அந்த மாதிரி விளையாடி விளையாடி சாப்பிடுவோம். ஸோ எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ரெசிப்பியில் ஒன்று தான் இந்த உருண்டை. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.